சொல்வார்கள். அதாவது இப்பொழுது எப்பொழுது நம்ம வேட்டை நாய்களை பயன்படுத்தி நாம் வந்து முயலை வேட்டையாடுறதுக்காக நிறைய போச்சஸ் வேட்டையாளர்கள் இப்போதும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுபோல் அந்த காலத்திலே அந்த முயல் மான்களையும் வேட்டையாடுவதற்காக இந்த சிவிங்கி புலிகளை பழக்கப்படுத்தி தன்னிடத்தை வைத்திருந்திருக்கார்கள். இன்னும் குறிப்பாக முகலாய பேரரசிலே அக்பர் அவருடைய ஆட்சி காலத்தில் கூட தன்னுடைய ஆட்சியிலே ஏராளமான சிவிங்கி புலிகளை பழக்கி வைத்திருந்திருக்கிறார் என்பதற்கான வரலாற்று சான்றுகளும் உண்டு. அதே போல டிராஃபி ஹண்டிங் என்று சொல்வார்கள். பிரிட்டிஷ் காலத்திலே பெரிய அந்த சிறுத்தை சிவிங்கி புலியினுடைய தலையெல்லாம் வெட்டி அதை பதப்படுத்தி மாளிகையிலே முன்புறம் வைக்கிற போது ஒரு வீரத்தின் அடையாளமாகவும் ஒரு தைரியத்தின் அடையாளமாகவும் வைத்த காரணத்தினாலே அதனால் ஏராளமான சிவிங்கி புலிகள் அழிந்து போயின. அது மட்டுமல்லாமல் அந்த சிவிங்கி புலி என்பது மிகவும் ஒரு வேகமாக செல்லக்கூடிய ஒரு வன உயிரினம். 112 கிலோமீட்டர், அதாவது ஒரு மணி நேரத்துக்கு 112 கிலோமீட்டர் வேகமாக ஓடக்கூடியது. உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த வன உயிரினங்களிலே அதிகமாக வேகத்தில் செல்லக்கூடிய ஒரு உயிரினம் என்று சொன்னால் இந்த சிவிங்கி புலியை நாம் சொல்லலாம். இந்த ஏற்கனவே நம்ம வாழ்விடங்கள், அந்த ஹேபிட்டட் என்று சொல்லக்கூடிய அந்த வாழ்விடங்களை அழித்ததாலும் அந்த வாழ்விடங்கள் சிதறுண்டு போனதாலும் ஏராளமான சிவிங்கி புலிகள் அழிந்தது. ஆக ஒரு 100-200 ஆண்டுகளிலே நம் கண் முன்னே இருந்த ஒரு பிரமிப்பான ஒரு உயிரினமானது அழிந்ததை நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். ஆகவே இன்னும் அதே சூழ்நிலையிலே ஏராளமான வன உயிரினங்கள் அழியும் தருவாயிலே இருக்கின்றன. அதை பாதுகாக்கத்தான் வனத்துறை முயற்சி எடுத்துக்கொண்டு வருகின்றது. அதை பாதுகாக்க வனத்துறையோடு மக்களும் இணைந்து செயல்பட வேண்டும். வன உயிரினங்களை பாதுகாப்பது வனத்துறையுடைய வேலை மட்டுமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. வனத்துறையோடு ஒவ்வொரு குடிமகனுமே இணைந்து செயல்பட வேண்டும். நம்முடைய பாரத தேசத்தினுடைய மிக முக்கியமான ஒரு செல்வம் என்பது வனம், இயற்கை வளம், வன உயிரினங்கள். அதை பாதுகாக்க வனத்துறையோடு இணைந்து செயல்படுவோம். நன்றி.